Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கலக்கலான கலர்ஃபுல்லான கீரைகள் தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன கீரை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வேலூர் விதை திருவிழாவிலேருந்து விதைகள் வாங்கிட்டு வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் தண்டு கீரையும் இதை பால் கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பால் தண்டு கீரைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், பிங்க் கலர் ஒன்று, பிங்க்லேயே டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு. பிங்க்கில் வந்து தண்டு பகுதி பிங்க்காக இருக்கும், அந்த இலைகள்லாம் வந்திங்கன்னா பச்சையாகவே இருக்கும். இன்னொன்று டார்க் பிங்க்கில் தண்டு பிங்க்காக இருக்கும். உங்களுக்கு இல்லை லீஃப்லாம் வந்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் இருக்கும். அது மாதிரி இருக்குது. நான் எல்லாமே போட்டேன். விதைகள் போடும்போது கீரைகள்னு விதைக்கிறதுக்கு போட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒவ்வொன்றும் கலர் கலராக வருதுங்க. நான் போட்டது செங்கீரைன்னு வாங்கினேன். ஆனால் இப்படி வந்திருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நமக்கு வரணும் நம்ம தோட்டத்தில் அப்படின்னு இருக்குமோ என்னமோ தெரில. அதனால் கண்டிப்பாக நானும் விட்டுட்டேன், எல்லாத்துக்குமே விதைக்கு விட்டுருக்கிறேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த வருஷம் ஷேர் பண்ணுறேங்க இலவசமாகவே.